மான்விழியில் மயக்கமென்ன அத்தியாயம் இருபத்தி மூன்று. மறுநாள் விடிய ஆதவன் வெளிச்சம் பட்டதும் விழி திறந்த மகிழ்வதனி மெல்ல எழுந்து அமர்ந்த. இப்பொழுது வலியோ முற்றிலும் பறந்திருந்தது. நேற்று மாலையில் வழியில் தான் ஆடிய ஆட்டம் நினைவு வந்ததும் தனாவை தேட அவனோ இந்த அறையில் இல்லை என்பது நன்றாக தெரிந்தது. தன் உடைகளை எடுத்துக்கொண்டு குளியலறைக்குள் நுழைந்தவள் குளித்து முடித்து வெளியே வர அதே நேரம் கையில் அவளுக்கு காஃபியுடன் நுழைந்தாள் இந்துமதி. குட் மார்னிங் மகிழ் என்றவாறு காஃபியை அங்கிருந்த டேபிளில் வைக்க, குட் மார்னிங்க்கா, நானே கீழே வந்திருப்பேன்ல கேட்டவாறு தன்னை சிறிது அலங்கரித்தாள். உனக்கு வயிறு வலின்னு அத்தை சொன்னாங்க. தனா வேற நீ நைட்டு சரியா சாப்பிடலன்னு சொல்லி சாப்பாட்டை அப்படியே கிச்சனில் காலையில் வந்து போட்டாமா, அதான் நானே காஃபி கொண்டு வந்துட்டேன். தேங்க்ஸ்க்கா. இப்போ வலிக்கா? இன்னைக்கு காலேஜ் வேணா லீவ் போட வேண்டியது தானே? இல்லைக்கா, இந்த நேரத்தில் எனக்கு எப்போயாவது இப்படி கொஞ்சம் வலிக்கும், ஒரு நாளில் சரியாயிடும். ஃபைனல் எக்ஸாம் வேற வரப்போகுது, லீவ் போட முடியாதுக்கா. சரிம்மா, தனா கிடைக்க நீ உண்மையிலே நான் சொல்கிறேன், தனா கிடைக்க நீ கொடுத்து வச்சுக்கணும். என் கொழுந்தனாருன்னு நான் சொல்லலை. அன்னைக்கு உனக்கு பாம்பு கடிச்சிருச்சுன்னு கேட்கும்போது அப்படி துடிச்சாமா. நேற்று கூட உனக்கு முடியலன்னு அவனுக்கே முடியாத மாதிரி இருந்தான். காலையில கூட போகும்போது உன்னை பார்த்துக்கிட்டு சொல்லிட்டு போறான். இந்த வீட்டு ஆம்பளைங்க எத்தனை பேர் இருக்காங்க, ஒருத்தவங்கனாலும் அவங்க பொண்டாட்டி மேல வெளிப்படையா பாசம் காட்டி இருக்கிறத பாத்திருக்கியா? ஒரு வார்த்தை அவங்க பொண்டாட்டி கிட்ட சாப்பிட்டையான்னு பாசமா என்னைக்காவது நல்லா விசாரிச்சிருக்கிறத கேட்டிருக்கியா? இந்த வீட்டுல எத்தனையோ முடிவு எடுக்கிறாங்க, ஒரு முடிவுனாலும் பொம்பளைங்க கிட்ட விருப்பம் கேட்டிருக்காங்களா சொல்லு? ஆனா தனா அப்படி இல்லை. என்னால உறுதியா சொல்ல முடியுமா? உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவளின் கரங்களை பற்றி கொண்டு தனாவை பெருமையாகவும் தன் ஏக்கத்தையும் கூறினாள் இந்துமதி. அக்கா, நீங்க சொல்றதெல்லாம் நான் இந்த வீட்டுக்கு வந்த ஒரு வாரத்திலே நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அவங்களுக்குள்ள கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மை இருக்கு. ஊரையே ஆளுற நம்ம இந்த வீட்டையும் ஆளணும்னு நினைக்கிறாங்க. என்னால ஒண்ணு மட்டும் நல்லா சொல்ல முடியும்க்கா, இப்படி சண்டை சச்சரவு இல்லாம ஒத்துமையா இந்த குடும்பம் இருக்குன்னா அதுக்கு காரணம் நம்ம ரெண்டு அத்தைங்க தான். ஆமா மயிலு, நீ சொல்றது முழு சதவீதம் உண்மைதான். என் வீட்டுக்காரர்கிட்ட இருந்தே கிடைக்காத அன்பு அத்தை கிட்ட இருந்து கிடைக்குது. நான் இந்த வீட்டுக்கு வந்த இத்தனை நாள்ல ஒரு நாள் கூட அத்தை எங்களை சாப்பிட வைக்காம அவங்க சாப்பிட்டதில்ல. கூறிக்கொண்டிருக்கும் போதே கீழே வித்யா அழைக்கும் குரல் கேட்டது. சரி, பிள்ளைங்களுக்கு லஞ்ச் ரெடி பண்ணணும், நான் போறேன், நீ சீக்கிரம் வான கூறிவிட்டு வே வேகமாய் வெளியே செல்ல இந்துமதி கூறிய அனைத்தையும் நினைத்து கொண்டு படுக்கையில் அமர்ந்தாள் மகிழ்வதனி. பஞ்சாயத்து அலுவலகத்தில் தன் வேலையில் இருந்த நாராயணனின் முன் கையில் ஒரு பேப்பருடன் வந்து நின்றாள் மகிழ்வதனி. அவள் வந்து நிற்பதைக் கண்ட உதவியாளர், ஐயா அவங்க சின்ன மருமக வந்திருக்காங்க என்க அதை கேட்டு நிமிர்ந்தவர் தன் மருமகளை கண்டார். என்னம்மா காலேஜ் போகலையா என்ன? எதுவும் பிரச்சனையா இங்கே வந்திருக்க? லெக்சரில் எழுதி கொண்டிருப்பதை நிறுத்தி அவளை பார்த்து கேட்க, ஆமா மாமா, ஒரு பிரச்சனை தான், அதை தீர்த்து வைக்க தான் இந்த ஊர் பிரசிடென்டான உங்ககிட்ட மனு கொடுக்க வந்திருக்கேன்.
என்னம்மா சொல்ற? அவரோ புரியாமல் கேட்க தன் கையில் வைத்திருந்த மனுவை அவரிடம் கொடுத்தாள். தண்ணீர் தேவைக்கு அனைவரும் பொதுவாக பயன்படுத்துமாறு போர் அமைத்து ஓர் குளியல் தொட்டியும் குடிநீர் வசதியும் செய்து தருமாறு அதில் இருக்க அதை படித்தவர் தன் மருமகளை கண்டார். மாமா, இதுல ஊர் மக்கள் கொஞ்சம் பேரோட கையெழுத்து இருக்கு. இதை நீங்க உங்க மேலதிகாரி கிட்ட கொடுத்து கன்சிடர் பண்ண சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊருக்கு நாலு நாளைக்கு ஒரு தடவை தான், அதுவும் ரெண்டு மணி நேரம் தான் தண்ணி விடுறாங்க. இது எப்படி மாமா அவங்களுக்கு பத்தும்? நம்ம வீட்டு தண்ணி பிரச்சனைக்கு கிணறு இருக்கு, போர் இருக்கு. ஆனா அது மாதிரி ஏழை மக்களுக்கு இருந்தா அதுவும் கொஞ்சம் உதவியா இருக்கும்ல மாமா. சரிம்மா, ஆனா நீ இதை அவங்க ஏத்துக்கணுமே. நீங்க இந்த மனுவை உங்ககிட்ட கொடுத்தா ஏத்துக்காம இருக்க முடியாது மாமா. ஏன்னா இந்த திட்டம் இப்ப கொஞ்சம் ஊர்ல நடந்துகிட்டு தான் இருக்கு. ஏன் எங்க ஊர்ல கூட எல்லாரும் பயன்படுத்துற மாதிரி ஒரு சின்ன டேங்க் கட்டி போர் போட்டிருக்காங்க. அதே மாதிரி தான் மாமா நானும் சொல்றேன். ஒவ்வொருத்தரும் தண்ணி எடுக்கிறதுக்குள்ள அடிபிடி சண்டை தான் போடுறாங்க. அதை பார்க்க முடியாம தான் மாமா நான் இந்த முடிவு எடுத்தேன். சரிம்மா, ரொம்ப நல்ல விஷயம்தான் நீ பண்ணிருக்க. இதை வீட்டுல வச்சு சொல்லியிருந்தா நானே பார்த்திருப்பேன்லம்மா. அதை கேட்ட உதவியாளர், அது எப்படிங்க ஐயா வீட்டுக்குள்ள வச்சு சொன்னா உங்க மருமகளுக்கு உங்க ஊருக்குள்ள நல்ல பேர் வரும் விஷமத்துடன் கூற அவனை கண்டு முறைத்தார் நாராயணன். ஊர் மக்கள், நாங்க உங்ககிட்ட மனு கொடுத்தா தானே மாமா நீங்க உங்க மேலதிகாரி கிட்ட கொடுத்து இந்த பிரச்சனையை எடுத்து சொல்லி அனுமதி வாங்க முடியும். அதான் நானே ரெடி பண்ணி கொண்டு வந்தேன். வேற எந்த எண்ணத்தோடும் இல்லை மாமா. நின்றிருந்தவனை முறைத்து கொண்டு கூறியவள் வெளியேறினாள். ஏழை வரதா, இத பத்திரமா வை, நான் இன்னைக்கு சாயந்தரமே நம்ம தாலுகா ஆபீஸ் போய் இந்த மனுவை கொடுத்துட்டு வந்துடுறேன் என்றவாறு அவள் கொடுத்த மனுவை தன் உதவியாளரிடம் கொடுத்தார் நாராயணன். அதை வாங்கியவர், ஐயா ஆனாலும் உங்க மருமகளுக்கு ரொம்ப தைரியம்தான், கூட யாரும் இல்லாம தனியா வந்து கொடுத்துட்டு போகுது பாருங்க. நம்ம வீட்டு பிள்ளைகளா இருந்தா அப்பா அப்பாவுக்கு நல்ல பேரு வாங்கணும் வாங்கி தரணும்னு சொல்லி வீட்டுல வச்சே கொடுத்துருக்கோம் என்க. அவன் எந்த அர்த்தத்தில் கூறுகிறான் என்பதை உணர்ந்தவர், ஏலே வரதா, ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதுல நல்லது மட்டும்தான் பார்க்கணும் சரியா, கெட்டதை கிடையாது. கெட்ட எண்ணம் என்னைக்குமே அப்படியே தான் இருக்கும், நம்மள ஒரு நாளும் முன்னேற விடாது. அந்த புள்ள ஊர் மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சிட்டு போகுது, அதை மட்டும் நீ பாரு என்றவர் எழுந்து வெளியே செல்ல அவர் கூறியதை நினைத்தார் உதவியாளர். அதன்பின் இரவை நெருங்கும் நேரம் தன் வீட்டுக்குள் நுழைந்த நாராயணன் ஹாலில் அமர்ந்திருந்த தன் தந்தை தமையனின் அருகில் அமர்ந்தார். என்னாச்சேனா, ஏதோ யோசனையில இருக்கிற மாதிரி இருக்கே. தன் மகன் கொடுத்துவிட்டு சென்ற வரவு செலவு கணக்குகளை பார்த்தவாறு தன் அண்ணனிடம் கேட்டார் வெங்கடாச்சலம். ஒன்னுலடா, சின்ன மருமக எங்க, அவளை கொஞ்சம் வர சொல்லி பேசணும் என்க. என்னன்னா எதுவும் பிரச்சனையா பதறிக்கொண்டு கேட்டார் வெங்கடாச்சலம். இல்லடா என்றதும் வெங்கடாச்சலம் மருமகளை அழைக்க அடுத்த நிமிஷத்தில் அவளுடன் பெண்கள் அனைவரும் பதட்டத்துடன் வந்து நின்றனர்.
அம்மாடி மருமகளே, நீ இன்னைக்கு கொடுத்த மனுவை நான் மேலதிகாரி கிட்ட கொடுத்து ஆலோசனை கேட்டேன். அவங்களும் சரி முயற்சி பண்ணி நிதி உதவித்தொகை வாங்கி தரோம், நீங்க பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்கம்மா. அதை கேட்டு சந்தோஷப்பட்டவள் thanks மாமா புன்னகையுடன் கூற அங்கிருந்த அனைவரும் புரியாமல் கண்டனர். இன்னும் ஒரு சின்ன உதவி மாமா தயங்கி கொண்டு கேட்க, என்னம்மா சொல்லு. அது வந்து மாமா, இந்த வீட்டை சுத்தி மூணு கிணறு இருக்குல்ல, அதுல தண்ணியும் அளவுக்கு அதிகமாவே இருக்கு. அதை கொஞ்சம் நம்ம தெருவில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் தரலாமே இந்த திட்டம் வர்ற வரைக்கும். நல்ல விஷயந்தாம்மா, அவங்க வீட்டுக்கு தேவையான தண்ணியை எடுத்துக்க சொல்லிடலாம். உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குமா. நீ இந்த வீட்டுக்கு மருமகளா வர்றதுக்கு நாங்க எல்லாருமே கொடுத்து வச்சிருக்கணும். நான் நல்லா இருந்தா போதாது, தன்னை சுத்தி இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற உன்னோட இந்த நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லதாவே நடக்குமா. இன்னைக்கு உங்க அப்பா நம்ம முன்னாடி இருந்தா உன்னை வளர்த்ததுக்கு நான் அவரை கையெடுத்து கும்பிட்டு பாராட்டியிருப்பேம்மா என்க. அதை கேட்டவளுக்கோ சந்தோஷமும் தன் தந்தை இல்லாததை எண்ணி வேதனையும் கொள்ள அவளை ஆதரவாக பற்றினார் ராஜேஸ்வரி. பேச்சு போகும் போக்கை கண்டவன், இந்த வீட்டு மருமக அப்படி என்ன பண்ணுனான்னு எங்களுக்கும் சொன்னா நல்லா இருக்கும்ல கேட்டவாறு முகுந்தன் உள்ளே நுழைந்தான். அவள் ஊர் மக்களுக்கு நல்லது செய்ய நினைத்து செய்த செயல் அனைத்தையும் கூறினார் நாராயணன். வாவ், செம சூப்பர் கிரேட்மா. முகுந்தனை தொடர்ந்து மற்ற அனைவரும் அவளை பாராட்ட ஆரம்பித்தனர். அவர்களின் பாராட்டை பெற்றவளின் மனமோ அதை ஏற்க மறுத்தது. இந்த ஊர் மக்களின் பிரச்சனையை தீர்க்க நினைத்த தன்னால் இந்த வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு ஓர் அதிகாரத்தை வாங்கித்தர முடியாததை எண்ணி வருந்தினாள். அதன்பின் அவரவர் வேலையை பார்த்து கொண்டிருக்க சமையலறையில் நின்று யோசித்துக் கொண்டிருந்த மகிழ்வதனிடம் பேச்சு கொடுத்தாள் வித்யா. மகிழ, எனக்கு ஒரு டவுட், எங்க கூட தானே இருக்கேன்னு, உனக்கு எப்படி தண்ணி பிரச்சனை தெரிஞ்சது? ஒருவேளை எல்லா ஊர்ல இப்படி இருக்கிறதால நம்ம ஊர்ல இருக்கும்னு நினைச்சியோ? இல்லக்கா, நம்ம வீட்டுல வேலை பார்க்குற ஒரு அக்கா சொன்னாங்க. நான் கூட காலேஜ் போகும்போது தெருவில் சண்டை போட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்கிறத பா இருந்தேன்க்கா. அதை பார்த்து தான் பண்ணேன். அவங்க கஷ்டம் எப்படி இருக்குன்னு நானும் உணர்ந்திருக்கேன்ல. எங்கள் வீட்டில் இதே நிலைமை தானக்கா. நீ சொல்றது சரிதான். நான் கூட நம்ம வேலைக்காரிங்க கிட்ட இதை பத்தி கேட்காம போயிட்டேன். ஆனா ஒண்ணு, இன்னைக்கு தாம்மா உங்க மாமா மொத மொதையா பாராட்டி பெருமையா பேசியிருக்கிறத பார்த்திருக்கேன். ரெங்கநாயகி மசாலா அரைத்து கொண்டு கூற, என்ன சொல்றீங்க அத்தை? அக்கா ரெண்டு பேரும் டியூஷன் எடுக்கிறாங்க, அது போக சுய உதவிக்குழு திட்டம் வேற நடத்திட்டு வராங்க. நீங்களும் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே ட்ரெஸ்ஸு முதற்கொண்டு உங்க கையாலே தயார் பண்றீங்க. இது அவங்களுக்கு தெரியாதா என்ன? சந்தேகமாய் கேட்டாள் மகிழ்வதனி. அவங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ எங்களுக்கு தெரியாதுமா, நாங்க எதுவும் அவங்க கிட்ட சொல்றது கிடையாதே ராஜேஸ்வரி கூற அவளோ யோசனையுடன் இந்துமதியை கண்டாள். நேரம் செல்ல, எனக்கு கொஞ்சம் படிக்க வேண்டியது இருக்கு, நான் ரூமுக்கு போறேன் என்ற மகிழ்வதனி சமையல் அறையை விட்டு வெளியே வர, அதே நேரம் தன்னறையிலிருந்து வெளியே வந்தாள் மணிமேகலை.
தன் கைபேசியை நோண்டியவாறு மேகலை முன்னே நடந்து வர அங்குமிங்கும் விளையாட்டுப் பொருட்களை வைத்து ஓடி விளையாடி கொண்டிருந்த சிறுவர்கள் அவளை இடிப்பது போல் வருவதைக் கண்டாள் மகிழ்வதனி. ஏ மேகல! அவளுக்கு பின்னிருந்து கத்திய மகிழ்வதனி வேகமாய் வர சத்தத்தில் நிமிர்ந்த மணிமேகலை ஆதி கையில் வைத்திருந்த விளையாட்டு ஏரோப்ளேன் தன் வயிற்றை நோக்கி வருவதைக் கண்டாள். தன்மேல் அவன் இடித்துவிடக் கூடாது என்பதை உணர்ந்தவளோ வேகமாய் பின்னே நகர முயன்றாள். அந்த வழுவழுப்பு தரையில் பாதம் வழுகி பின்னே இருந்து தூணில் முட்டப்போக அவளை வந்து வேகமாய் தாங்கினாள் மகிழ்வதனி. அவளை பிடித்த வேகத்தில் மகிழின் இடது கை தூணில் பலமாக இடித்து கொள்ள மணிமேகலையின் சத்தம் கேட்டு அனைவருமே வேகமாய் அங்கே வந்தனர். மேகலை, உனக்கு ஒன்றும் இல்லையே, முதல்ல மெல்ல உட்காரு என்ற மகிழ் அவளை அமர வைக்க, அண்ணி எனக்கு எதுவும் இல்லை, நீ உங்க கை வலிக்கா பதறியவாறு அவளின் கரங்களை பற்ற ஆ வலியில் முணுங்கினாள் மகிழ்வதனி. என்னாச்சு ரெண்டு பேருக்கும்? வித்யா சீக்கிரம் தண்ணி கொண்டு வா என்ற ரெங்கநாயகி அவர்கள் இருவரின் அருகில் அமர, அம்மா சின்ன பிள்ளைங்க ஓடி வந்ததை நான் கவனிக்காம நான் வேகமா பின்னாடி நகர்ந்தேனா அப்ப கால் ஸ்லிப் ஆயிடுச்சுமா, அண்ணி தான் என்னை பிடிச்சாங்க, அவங்க கை இந்த தூண்ல இடிச்சிருச்சுமா வேகமாய் மணிமேகலை கூற அதை கேட்ட தனாவோ பதறினான். ஏ வதனி தவிப்புடன் அழைத்தவாறு தனஞ்செழியன் வர மாதவனோ கோபத்துடன் தன் மகனை அடிக்க ஆரம்பித்தான். டேய், ஒரு இடத்துல உட்கார்ந்து விளையாடுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் அடித்து கொண்டு கூற, அவளை விடுங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் கூறினாலும் அவளின் முகத்தில் இருக்கும் வலி அங்கிருந்த அனைவருக்கும் புரிந்தது. வா ஹாஸ்பிட்டல் போகலாம் முதல்ல, உனக்கு மட்டும் எதுக்குத்தான் இப்படி வலியா வருதோ கலங்கி தவிப்புடன் துடித்து கொண்டு தனஞ்செழியன் கூறினான். மெல்ல தன் மனைவியை எழுப்பிவிட தன் வலியையும் மீறி அவள் படும் வேதனை அவளின் நெஞ்சை வதைத்தது வாட்டியது வதைத்து வாட்டியது. நன்றி.